உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அன்புள்ள ஓம் சரவணபவ யூடியூப் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தற்போது புத்தாண்டு பலன்களை கூற உள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறக்க உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் என தற்போது உங்களிடம் தெள்ளத் தெளிவாகவும் விளக்கமாகவும் கூற உள்ளேன். விருச்சிக ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, ஆண்டுக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்துக்கு அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் முதல் நான்கு மாதங்கள் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தில் சஞ்சரித்து ஜென்ம ராசியை பார்க்க உள்ளார். இதன் காரணமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய உங்களுக்கு பல்வேறு முன்னேற்றமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், மகிழ்ச்சி தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகும். குரு ஆறாம் வீட்டுக்கு மாறுதலான பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். சுபகாரிய முயற்சிகளில் தேவையற்ற தடங்கல்கள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வேலையாட்களால் வீண் நெருக்கடிகள் ஏற்படலாம். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு தேவையற்ற தடங்கல்கள் ஏற்படும். சந்தையில் உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்தாலும் பராமரிப்பு செலவுகள் அதிகரிப்பதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் தடைப்படும். வேலையாட்களால் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படுவதால் வீண் செலவுகளை எதிர்கொள்வீர்கள். எந்திரங்கள் பழுதாவதால் எதிர்பாராத வீண் விரயங்களை எதிர்கொண்டு உங்களுடைய கையிருப்பு குறையும். கொடுத்த வாக்குறுதிகளை கொடுத்த நேரத்தில் காப்பாற்றுவதில் இடையூறுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். வேலை பளு கூடுதலாக இருப்பதால் உங்களுக்கு ஓய்வு நேரம் குறைவது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் பணியும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். அடுத்து குறிப்பாக ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடமாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு சிலர் வெளியூர் சென்று பணிபுரிய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். மனைவி பிள்ளைகளிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் குறிப்பாக ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில், சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் திருக்கணித சித்தாந்தப்படி சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி நான்கில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி தொடங்குகிறது. இந்த அர்த்தாசிரம சனி தொடங்குவதால் அலைச்சல், டென்ஷன், இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள், தேவையில்லாத அலைச்சல் காரணமாக உங்கள் ஓய்வு நேரம் குறையக்கூடிய நிலைகள், மன நிம்மதி குறைவுகள், தேவையில்லாத வகையில் வண்டி வாகனங்கள் வகையில் வீண் செலவுகள் எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது ஏற்படும். பொதுவாக எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், சர்பகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். அதன் பிறகு ஏற்படக்கூடிய ராகு கேது மாற்றத்தின் மூலமாக கேதுவானவர் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ராகு கேதுவின் சாதக சஞ்சாரத்தால் எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து அதன் மூலமாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் உண்டாகும். இயற்கையிலே ஒரு தைரியசாலியான நீங்கள் எதையும் எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். செவ்வாயின் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மேலும் பல வளமான பலன்களை பெறுவதற்கு எம்பெருமான் முருகனை பிரார்த்திப்பது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது, சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது, சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. நேயர்களே, இதுவரை விருச்சிக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை உங்களிடம் கூறினேன். மீண்டும் மற்ற ராசி நேயர்களுக்கான பலன்களை அறிந்து கொள்வதற்கு omsaravanbhava யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.